நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர் வந்து இது பேசியிருக்கார், நீட் பற்றி பேசியிருக்கார், நிறைய விஷயம் பற்றி பேசியிருக்கார். அதில் நீட் பற்றியும் பேசியிருக்கார். நம்ம அதை மட்டும் எடுத்துக்குவோம். ஏஐபிஎம்டின்ட்டு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்தது அந்த காலத்தில். அது சிபிஎஸ்சி எழுதி எடுத்துகிட்டு இருந்தது, வைக்கும் அந்த எக்ஸாம். அதில் ninety four ninety nine point four percent பேர் வந்து ஒரு சமயம் தேரவே இல்லை. அந்த மாதிரியெல்லாம் ஆச்சரியம் நடந்திருக்கு. அப்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு புள்ளி மூன்று லட்சம் பேர் ஒரு வருஷத்தில் பரீட்சை எடுப்பாங்க எடுத்தாங்க. மொத்த சீட்ஸ் வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம். அதில் அரசோட சீட்ஸ் வந்து இருபத்தி ஐந்தாயிரம். இதில் பார்த்தீங்கன்னா ஆல் இண்டியா கோட்டா பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருக்கும். எய்ம்ஸ் ஜிப்மர் இதில் சேராது. அப்போது நீங்கள் ஐம்பத்தி ரெண்டாயிரம் சீட்டுக்குமே ஆன போட்டின்னு எடுத்துக்கிட்டால் கூட ஆறு பர்சன்ட் பேர் தான், எட்டு பர்சன்ட் பேர் தான் சீட்டு வாங்குவாங்க. அப்போது டிமாண்ட் ரே சப்ளை ரேஷியோ வந்து அந்த லட்சணத்தில் இருந்தது. பெற்றோர் மாணவர்கள் குறுக்கு வழியில் சீட்டு பெற்றதை நம்ம மறந்துடக்கூடாது. ராக்கெட்ஸ் இதுக்குன்னு இருந்துச்சு, புரோக்கர்ஸ் இருந்தாங்க, அடியாள் இருந்தாங்க. ஞாபகப்படுத்தணுமா நான் அதெல்லாம்? இது மாதிரி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் இந்த விஷயத்தை பற்றி. ஏன் நீட்டை இவங்க எதிர்த்து இவ்வளோ சவுண்டு விடுறாங்கன்னு அப்போ புரியும்.